ஓம் சக்தி பராசக்தி. மீன ராசி நேயர்களே, உங்களுக்கு திடீர் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் திடீர் யோகங்கள் உண்டாக உள்ளது. கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தற்போது மறைந்து ராஜயோகத்தை காணப்போகிறீர்கள். அதாவது மீனம் ராசியினருக்கு இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே ஏழரை சனியின் இரண்டாம் பகுதியான ஜென்ம சனி நடந்து வருகிறது. குறிப்பாக சில மாதங்கள் கூட்டு கிரகங்களின் சேர்க்கையால் பலவிதமான நெருக்கடிகள் ஏற்பட்டிருந்தாலும் சில கிரகங்கள் நற்பலன்களை கொடுத்திருக்கும். அதேபோல் அடுத்தடுத்த சில மாதங்களில் நடந்த மாத கோள்களின் பெயர்ச்சியும் மீன ராசிக்கு ஏதோ ஒரு வகையில் சோதனைகளை ஏற்படுத்தி இருக்கும். ராசியிலேயே சனி சஞ்சரித்து சென்ம சனி காலத்தில் தற்பொழுது வக்ர சனியாகவும் இருக்கிறார். இனி அடுத்தடுத்து நடக்கும் பெயர்ச்சிகள் சனி வக்ர நிவர்த்தி பெறுவது மற்றும் குரு அதிகார பெயர்ச்சி நடப்பது ஆகியவை மீன ராசியினருக்கு என்ன தனியாக இருந்தாலும் கூட பொற்காலத்தை உருவாக்கும். மேலும் மீன ராசிக்காரர்கள் கடந்த சில மாதங்களாகவே எதிர்கொண்டிருக்கும் சவால்களும் சோதனைகளும் இன்னும் சில வாரத்தில் முடிவடையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை அடுத்து வரும் 4 மாதங்கள் மீன ராசியினருக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். அதிலும் முக்கியமாக கடந்த சில மாதங்களாக நீங்கள் சந்தித்த மன, உடல் மற்றும் குடும்ப பிரச்சனைகளிலிருந்து படிப்படியாக விடுபடுவீர்கள். ராகு, சனி மற்றும் செவ்வாய் இணைந்திருந்த அசூப யோகங்களின் தாக்கம் இப்போது குறையும். அதேபோல் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்கள் கிரக நிலைகள் அவ்வளவு சாதகமாக இல்லை, சற்று போராட்டமாகவே இருக்கும். பணியிடத்தில் பதற்றம் ஏற்படலாம். மேலும் வியாபாரத்தில் இழப்புகளை சந்திக்க நேரிடும். பங்குச் சந்தையில் பணத்தை முதலீடு செய்பவர்கள் இந்த நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். திடீர் பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். வயிற்று நோய்கள் மற்றும் தொண்டை தொற்று போன்ற பயம் ஏற்படும். குறிப்பாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த புதிய வேலைகளையும் தொடங்கலாம். மேலும் மத நடவடிக்கைகளிலும் ஈடுபடுவீர்கள். புனித யாத்திரை போன்றவற்றுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். மேலும் பொழுதுபோக்கு வழிகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். குடும்ப சூழ்நிலை இனிமையாக இருக்கும். திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ராகு சனியின் தாக்கத்தால் ஏற்பட்ட குடும்ப பிரச்சனைகள், திருமண உறவு சிக்கல்கள் ஆகியவை தீரத் தொடங்கும். குருவின் சஞ்சாரத்தால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் அதிகரிக்கும். திருமண வாய்ப்புகள் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகளும் உள்ளன. காதல் திருமணம் பெற்றோர்கள் அனுமதியுடன் நடக்கும். நிலம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபங்கள் உண்டாகும். மேலும் ராகு 12வது வீட்டிலும் சனி ராசியிலும் இருப்பதால் தொழில் மற்றும் வணிகத்தில் கவனக்குறைவு மற்றும் தவறான முடிவுகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இருந்தாலும் செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான காலத்தில் உங்கள் நிலைமை மேம்படும். குரு பகவான் அதிசர பெயர்ச்சியால் நீண்ட நாள் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் முன்னேற்றங்களும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் திடீர் பணவரவுக்கும் வாய்ப்புகள் அதிகம். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகவே இருக்கும். இந்த நிலையில் மீன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியான குரு மிகவும் அதிர்ஷ்டமான இடத்தில் 5வது வீட்டில் அதிகாரமாக அக்டோபர் மாதம் முதல் பெயர்ச்சியாவது 12 ராசிகளில் முதல் தரமான ராஜயோகத்தை உருவாக்குகிறது. அது மட்டுமில்லாமல் மீனராசியில் சஞ்சரிக்கும் சனியை குரு பகவான் பார்ப்பதும் ஜென்ம சனியின் தாக்கத்தை பெரிய அளவில் கட்டுப்படுத்தி மீன ராசியினருக்கு அமோகமான பலன்களை கடந்த சில காலத்தில் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு கைமேல் பலன்களை கொடுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் படிப்படியாக அக்டோபர் மாதத்திற்கு பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் மிகவும் சாதகமாகி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருப்பதால் இந்த ஆண்டு முடியும் பொழுது மீன ராசிக்காரர்கள் எதிர்பார்ப்புகள் பெரும்பாலானவை நிறைவேறியிருக்கும். சரி, இதே மாதிரி உங்களுடைய ராசி பலன்கள் பற்றியும் பரிகாரங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.